الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்று ஜமாதுல் ஆஹிரா மாதம் இரு இருபதாம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல்பாரி அத்துபைதி அவர்கள் நோய் விஷக்கிருமிகளின் பரவலில் சிந்திப்பும் படிப்பினையும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். ஈமானிலே மிக முக்கியமான இடத்தை வகிக்கக்கூடிய இந்த தக்வாவை, ஈருலகத்திலும் பாதுகாப்பு தரக்கூடிய இந்த தக்வாவை உங்களுடைய அடிமனதிலே ஆழமாக பதித்துக் கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழ்வை நம்மை படைத்து இதிலே பல கட்டங்களை நமக்கு தந்திருக்கின்றான். ஆரோக்கியம், அதே போன்று அதற்கு எதிர்ப்புறமாக இருக்கக்கூடிய நோய், மகிழ்ச்சி, கவலை, மகிழ்விக்கக்கூடியவைகள், தீங்கிழைக்கக்கூடியவைகள், இவைகள் எதற்காக அல்லாஹ் இவ்வாறு செய்திருக்கின்றான் என்றால் அடியார்களை பரீட்சித்து பார்க்க வேண்டும். யார் பரிசுத்தமானவர்கள், யார் தூய்மையானவர்கள் என்பதை பரீட்சிப்பதற்காக அல்லாஹ் இவ்வாறு ஏற்பாடு செய்து வைத்துள்ளார். அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறும்போது, தபாரகல்லதி பியதிஹில் முல்கு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா. அவன் மரணத்தையும் வாழ்வையும் ஏற்படுத்தினான். உங்களில் யார் மிக சிறந்த செயல் புரியக்கூடியவர் என்று உங்களை சோதிக்கும் பொருட்டு என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். எனவே நமக்கு வாழ்வு என்று ஒன்றை தந்து அதற்கு பின்னால் இறுதியாக மரணத்தை தந்திருப்பது இடைப்பட்ட காலத்திலே நமது செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கின்றது, படைத்தவனை எவ்வாறு கணிக்கின்றோம், எவ்வாறு வணங்குகின்றோம் என்பதை பரிசோதிப்பதற்காக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். இந்த உலகத்திலே வாழும்போது ஏற்படக்கூடிய நோய் என்பது அல்லாஹ்வுடைய ஏற்பாடுகளில் வழிமுறைகளில் ஒரு வழிமுறையாக இருக்கின்றது. மனித வாழ்விலே நோய் வருவது, வந்து கொண்டிருப்பது இது அல்லாஹ்வுடைய நியதி என்பதை நாம் ஈமான் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நாடியவர்களுக்கு அந்த நோய் ஏற்படுகின்றது. அதே நேரத்திலே நோய் ஏற்பட்டு அல்லாஹ் நாடியவர்களுக்கு சுபிட்சத்தை கொடுக்கின்றார்.
அனைத்து நோய்களையும் அறிந்தவன் அல்லாஹ்வாக இருக்கின்றான். எதன் காரணமாக இந்த நோய் ஏற்படுகின்றது, எங்கிருந்து ஆரம்பிக்கின்றது என்பதை முழுமையான அறிவுடையவனாக அல்லாஹ் மாத்திரமே இருக்கின்றான். அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்ற போது, இன்ன குல்ல ஷைஇன் ஹலக்னாஹு பிகதர், நாம் ஒவ்வொரு பொருளையும் நிச்சயமாக குறிப்பான அளவின்படியே படைத்திருக்கின்றோம். அந்த துன்பம் வரும் என்றால் அதற்கென ஒரு கால அளவு இருக்கின்றது. மகிழ்ச்சி வரும் என்றால் அதற்கும் ஒரு கால வரையறை இருக்கின்றது. இவைகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய நியதிகளாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அறிந்து கொள், உனக்கு ஏற்பட்ட தவறு உன்னை சரி சரி காண்பதற்காக இருக்கவில்லை, உனக்கு ஏற்பட்ட சரியான விடயம் தவறுவதற்காக இருக்கவில்லை. இது ஒரு ஹதீஸ். இதனை விளங்கப்படுத்துகின்ற போது நமக்கு ஏதாவது ஒரு தவறு நடந்து விட்டதென்றால் அது அவ்வாறுதான் எழுதப்பட்டிருக்கின்றது. எனது வாழ்விலே ஒன்று சரியாக ஏற்பட்டு விட்டதென்றால் அதுவும் எனக்கு அவ்வாறுதான் எழுதப்பட்டுள்ளது. எனவே அதற்கு மாற்றமாக நாம் சிந்திக்க முடியாது. ஏன் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நுட்பமானவன், அறிவாற்றல் உள்ளவன், தெளிவான ஞானம் உள்ளவன், பயனுள்ள தீங்கை ஏற்படுத்துபவன், பயனுள்ள தீங்கை நமக்கு ஏற்படுத்தக்கூடியவன் அல்லாஹ். அதே நேரத்திலே தடையுள்ளதை கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ். அதாவது சில வேளை நமக்கு தீங்குகள் வரும், அதில் நமக்கு நன்மை இருக்கின்றது, அது நமக்கு தெரியாது. இன்னும் சில நேரத்தில் நமக்கு கொடைகள் வழங்கப்படும், அதில் தீங்கு இருக்கின்றது என்பது நமக்கு தெரியாது. இதை அறிந்தவன் அல்லாஹ்வாக இருக்கின்றான். எனவே நோய் எவ்வாறு வருகின்றது, அதிலிருந்து சுபிட்சம் பெறுவது என்பதெல்லாம் அல்லாஹ்விடத்திலே தான் நாம் பிரார்த்தித்து அந்த சுபிட்சத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே கூறும்போது அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், வஇதா மரிதுது ஃபஹுவ யஷ்ஃபீன், நான் நோயுற்ற காலத்தில் அவனே என்னை குணப்படுத்தினான். நோய் என்பது ஏற்பட்டு விட்டால் குணப்படுத்தக்கூடியவன் அல்லாஹ் தான் என்பதை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவ்வாறு கூறுகின்றார்கள். எனவே ஒவ்வொரு விடயத்திலும் அல்லாஹ் ஏதோ ஒரு ஞானத்தை, நுட்பத்தை வைத்திருக்கின்றான். அவனை புகழ கிடைக்கும் என்றால் அது நம்மீது அல்லாஹ் தந்த அருளாக இருக்கின்றது. இரவு வந்தால்தான் பகலுடைய பெருமதி புரியும். அதே போன்று நோய்வாய்ப்பட்டால் தான் ஆரோக்கியத்துடைய மகிமையும் அதனுடைய பெருமதியும் புரியும். ஒரு மனிதன் எத்தனை உயர் நிலைகளை அடைந்தாலும், அறிவில் முன்னேறினாலும், வைத்தியத்துறை தற்போது நோய்வாய்ப்பட்டுள்ளதை கண்கூடாக பார்க்கிறோம். நோய்க்கு மருத்துவம் செய்யக்கூடிய அந்த வைத்திய துறையே தற்போது நோயில் இருக்கக்கூடிய காட்சி நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே படைப்புகளில் சிறந்தவர், நபிமார்களுக்கெல்லாம் தலைவராக இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த நோய்க்கு வைத்தியம் செய்யக்கூடிய வைத்தியர் வைத்தியர்கள் கூட நோய்வாய்ப்படுவார்கள் என்பதில் விதிவிலக்கல்ல, அவர்களுக்கும் நோய் ஏற்படும் என்பதை கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுகின்ற போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இருக்கின்ற போது நபி அவர்களுக்கு ஏற்பட்ட வலி அதனுடைய கனதியை போன்று வேறு யாருக்கும் ஏற்பட்டதை நான் காணவில்லை என்று அருமை மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே நபி அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார்கள், சிரமப்பட்டிருக்கின்றார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்ற போது, நான் நபி அவர்கள் இடத்துக்கு இட இருந்த இடத்துக்கு சென்ற போது நபி அவர்கள் காய்ச்சலினால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தார்கள், சிரமப்பட்டுக் கொண்டிருந்தார்கள் என்ற செய்தியை கூறுகின்றார்கள். எனவே நோய் என்பது அனைவருக்கும் ஏற்படும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே ஏற்படக்கூடிய எல்லா விதமான நோய்களுக்கும் மருந்தை வைத்திருக்கின்றான், சிகிச்சையை வைத்திருக்கின்றான். இது அல்லாஹ்வுடைய அளவு கடந்த அருளால் ஒவ்வொரு நோய்க்குமான மருந்தையும் அல்லாஹ் வைத்துள்ளார். ஒவ்வொரு நோயின் ஷிஃபாவுக்கான காரணியும் வைத்துள்ளான். இந்த நோய்க்கு இந்த மருந்து பொருத்தமாகும், இந்த நோயை தீர்ப்பதற்கு இந்த மருந்து பொருத்தமானதாகும் என்று அல்லாஹ் வைத்திருக்கின்றான். எனவே அல்லாஹ் தான் முழுமையான அறிவுடையவனாக இருக்கின்றான். எனவே ஷிஃபா என்னும் நிவாரணியை இறக்காமல் எந்த நோயையும் அல்லாஹ் இறக்கவில்லை. உலகத்தில் ஒரு நோய் வரும் என்றால் அதற்குரிய மருந்தையும் அல்லாஹ் இறக்கித்தான் வைத்திருக்கின்றான். வெறுமனே நோயை கொடுத்து மக்களை சிரமப்படுத்தவில்லை என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களுக்கு இவ்வாறான நிலைகள் ஏற்படும் போதெல்லாம் அதற்கு தேவையான மருந்துகளை பூமிகளில் பிரபஞ்சத்தில் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். இந்த நோய் நிவாரணுடைய உண்மையான ரகசியங்களை தேடி பார்ப்போம் என்றால் அது தண்ணீரில் இருக்கிறது. அதே போன்று உணவு வகைகள், புட்பூண்டுகள், இரசாயனம், பூமியில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா இடத்திலும் மருந்துகளை வைத்திருக்கின்றான். எனவே அடியார்கள் மீது அல்லாஹ் கொண்ட இரக்கத்தின் காரணமாக இவைகளை புட்பூண்டுகள் பூமிகளிலே சர்வசாதாரணமாக முளைக்கக்கூடியதாக ஆக்கி வைத்திருக்கின்றார். எனவே மனிதர்களின் இயலாமையையும் தேவையையும் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கின்றான். இந்த நோய்க்கு மருந்தை கண்டுபிடிப்பதற்கு இவர்களுக்கு முடியாது என்ற செய்தியும் அல்லாஹ்வுக்கு தெரியும். அதன் காரணமாகத்தான் இவ்வளவு இலகுவான தன்மைகளை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றார். அதே நேரத்திலே இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே ஒரு நோய் ஏற்பட்டு விட்டதென்றால் அதனை ஆராய வேண்டும். அந்த நோய்க்குரிய சிகிச்சை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதையும் ஆராய வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு ஆர்வமூட்டுகிறது. ஷரியா மார்க்க அறிவுக்கு அடுத்ததாக வைத்திய அறிவை இரண்டாம் நிலையிலே சிறப்பித்து வைத்திருப்பதை காணலாம். ஏனென்றால் இந்த நோயை குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த வைத்திய துறையிலே இருக்கின்றது. அதே போன்று நோயிலிருந்து குணத்தை கொண்டு வரக்கூடிய மருந்து வகைகளும் இந்த வைத்திய துறையிலே இருக்கின்றது. இதனை பற்றி இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற போது அறிவு என்பது இரண்டு என்று கூறினார்கள். அதில் ஒன்று மார்க்க அறிவு, இரண்டாவது உலக அறிவு. மார்க்க அறிவு என்றால் அது மார்க்க சட்டக்கலை, ஃபிக்ஹுடைய அந்த சட்டக்கலை, வணங்குவது எப்படி, அதனுடைய வழிவகைகள், சுத்தம், சுகாதாரம், இது போன்றவைகள். இரண்டாவது உலக கல்வி என்றால் அதனை வைத்திய கல்வி என்பதாக இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள். மேலும் தொடர்ந்து கூறும்போது ஹலால் ஹராம் இந்த அறிவுக்கு அடுத்த கட்டத்திலே சிறப்பான அறிவாக நான் இந்த வைத்திய அறிவை காண்கின்றேன் என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே அந்த அளவுக்கு இஸ்லாம் வைத்திய துறையையும் வலியுறுத்தி கூறியிருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, மனிதர்கள் வைத்திய துறையிலே எத்துணை முயற்சிகளை முன்னேற்றங்களை கண்டாலும் மருந்துகளுடைய நுட்பமான அந்த முழுமையான அறிவை இன்றும் அடைந்து கொள்ளாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை கண்கூடாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது எதனை வெளிப்படுத்துகின்றது என்றால், அறிவின் உச்சத்துக்கு சென்றாலும், ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்தின் உயர்ந்த நிலைக்கு சென்றாலும் அவனுக்கு இயலாமை என்ற ஒன்று இருக்கின்றது என்பதை அல்லாஹ் நமக்கு நேரடியாக காட்டிக் கொண்டிருக்கிறான். மென்மையான சில வைரஸ்கள் மூலமாக, கிருமிகள் மூலமாக எத்தனையோ மனிதர்கள், எத்தனையோ உயிர்கள் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே வைத்தியத்துறை கைகட்டி எதுவும் செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே இது அல்லாஹ்வுடைய நுட்பமாக இருக்கின்றது, அல்லாஹ்வுடைய ஞானமாக இருக்கின்றது. எனவே அனைத்துக்கும் சக்தியுள்ளவன், முழுமையான அறிவுடையன் ஒருவன் இருக்கின்றான் என்ற செய்தியை இவைகள் எல்லாம் நமக்கு போதித்துக் கொண்டே இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்ற போது, அவர்களிடமிருந்து ஒரு பொருளை எடுத்து கொண்டு போனால் அவர்களால் அதனை அந்த ஈயிடமிருந்து திரும்ப கைப்பற்றவும் முடியாது. தேடுபவனும் தேடப்படுபவனும் பலகீனமானவர்களே. ஒரு ஈ ஒரு எடு செய்தியை எடுத்துச் செல்லும் என்றால் அதனை பறிப்பதற்கு தடுப்பதற்கு சக்தி இல்லாதவன் தான் மனிதன் என்ற செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த குர்ஆன் வசனத்தின் மூலமாக நமக்கு தெளிவாக எடுத்துரைப்பதை காணலாம். இந்த திடீர் விஷக்கிருமி உருவாகி பல உயிர்களை காவு கொண்டுள்ளது. இதனுடைய இந்த நிலை நமக்கு எதனை வலியுறுத்துகின்றது என்றால், மனிதன் என்பவன் இயலாதவன், அறிவிலே அவன் ஒருபோதும் முழுமை பெற முடியாது. அவனுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல்கள் எல்லாம் ஒரு மட்டிடப்பட்ட அளவிலே தான் இருக்கின்றது. அவன் சக்தியின் உச்சத்தை அடைந்த போதும் அவனுக்கு இயலாமை ஒன்று இருக்கின்றது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேரடியாக நமக்கு காட்டிக்கொண்டே இருக்கின்றான். எனவே படைத்த அல்லாஹ் சக்தி உள்ளவன், வல்லமை மிக்கவன் என்ற அந்த எண்ணம், ஞானம் நமது அடிமனதிலே என்றும் நம்மை விட்டு அகலக்கூடாது என்றது என்ற செய்தியை இதன் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் கூறுகின்றான், வஹுலிகல் இன்சானு ضعீஃபா, மனிதன் பலகீனமானவனாகவே படைக்கப்பட்டிருக்கின்றான். எனவே அறிவில் முன்னேறலாம், அதாவது நவயுக காலத்திலே அனைத்து துறையிலும் முன்னேறலாம், ஆனால் அனைத்துக்கும் மேலால் ஒருவன் இருக்கின்றான் என்ற செய்தியை ஒருபோதும் நாம் மறந்துவிடக் கூடாது. இவைகள் ஏன் நமக்கு அல்லாஹ் கொடுக்கின்றான் என்றால், ஒரு மனிதன் தன்னை பக்குவமாக அடக்கிக் கொண்டு அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து பாவ மன்னிப்பு கோரி படைத்தவனிடத்திலே நெருங்க வேண்டும் என்ற ஒரு செய்தியைத்தான் இதன் மூலமாக அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான். அன்பார்ந்தவர்களே, இந்த பிளேக் வைரஸ் கிருமி பரவுவது என்பது உண்மையிலே பாரதூரமான கவலையான ஒரு விடயம். இந்த நேரத்திலே ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே அவனுக்கு வழங்கக்கூடிய படிப்பினைகள் ஏராளம். முதலாவதாக அல்லாஹ்வின் மீதுதான் தவக்குள் வைக்க வேண்டும், அல்லாஹ்விடம்தான் இருகரம் ஏந்த வேண்டும். இந்த இக்கட்டான நிலையிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கான திறந்த மனதுடன் பரந்து செயல்பட வேண்டும். என்னென்ன வழிமுறைகள் இருக்கின்றதோ அவைகளை தேடி ஆராய்ந்து அவைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். என்னென்ன பாதுகாப்பு காரணிகள் இருக்கின்றதோ அவைகளை எல்லாம் எடுத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு செய்தியை நமக்கு இந்த நிகழ்வுகள் நமக்கு போதித்துக் கொண்டே இருக்கின்றது. எனவே இவ்வாறான கட்டங்களிலே எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகின்றது. ஒரு இடத்திலே நோய் ஏற்பட்டு விட்டதென்றால் அந்த நோய் ஏற்பட்ட இடத்திலிருந்து மனிதர்கள் அந்த இடத்தை விட்டு வேறு இடங்களுக்கு வெளியாக கூடாது. அதே நேரத்திலே வேறு இடங்களிலே இருக்கக்கூடிய மனிதர்கள் இந்த இடத்தில் இந்த நோய் பரவுகின்றது என்று தெரிந்தால் அந்த இடத்துக்கு சொல்லக்கூடாது. நோய் உள்ள இடத்திலிருந்து மக்கள் வெளியேறக்கூடாது, நோய் உள்ள இடத்துக்கு மக்கள் பயணிக்க கூடாது என்பதை இஸ்லாம் நமக்கு தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த நவீன நவீன காலத்திலே இந்த விஷக்கிருமிகளுடைய வைரசுடைய பரவலாக்கம் என்பது நமக்கு அல்லாஹுடைய கலா கதிரை விதியை நமக்கு விசுவாசிக்க தூண்டிக்கொண்டே இருக்கின்றது. எந்த நேரத்திலும் படைத்தவன் மீது நல்லெண்ணம் கொள்ள வேண்டும், படைப்பாளுடன் ஒழுக்கம் பேண வேண்டும். அதாவது நோய் வந்து விட்டதென்றால் வாய்க்கு வந்ததையெல்லாம் ஏசுவது பேசுவது இவைகளெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். நோய் ஏற்பட்டதென்றால் இதனை போக்குவதற்கான சக்தி உள்ளவன் அல்லாஹ் இருக்கின்றான் என்ற ஒரு நல்லெண்ணத்தை நாம் அடிமனதிலே ஆழமாக பதித்துக் கொள்ள வேண்டும். எது எப்பேற்பட்ட நிலை வந்தாலும் கோபம் வந்து நமது நிதானத்தை கட்டவிழ்த்து விட்டு வேறு வார்த்தைகள் பேசிவிடாமல் நிதானத்தை எப்போதும் கையாள வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய சிறப்பு, அவனுடைய கொடைகளில் தெளிவு. நோய் வருகின்ற போதுதான் நான் இவ்வளவு காலம் ஆரோக்கியமாக இருந்தேனே என்பதை பற்றி ஒரு தெளிவு வரும். துன்பம் வருகின்ற போதுதான் இவ்வளவு காலம் சந்தோஷமாக இருந்தேனே என்ற ஒரு தெளிவு வரும். எனவே நோயின் போது இவ்வாறான பல நன்மைகளும் நமக்கு இருக்கின்றது என்ற செய்தியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சாயிப் அல்லது உம்முல் முஸையிப் என்ற பெண்மணியிடத்திலே செல்கின்ற போது அவர்கள் அங்கே துயரத்திலே இருக்கின்ற போது நபி அவர்கள் உங்களுக்கு என்ன என்று கேட்ட போது அவர்கள் கூறுகின்றார்கள், காய்ச்சல், இதிலே அல்லாஹ் அருள் புரிய புரியாமல் இருப்பானாக என்று அவர்கள் எதிராக பிரார்த்திக்கின்றார்கள். அப்போது நபி அவர்கள் அந்த பெண்மணியிடத்தில் கூறுகின்றார்கள், நீங்கள் காய்ச்சலை ஏச வேண்டாம், அது இரும்பில் உள்ள துருவை எவ்வாறு உலை நீக்குகிறதோ அதே போன்று நோய் என்பது ஆதமுடைய மனிதனுடைய பாவத்தை போக்குகின்றது என்று அந்த பெண்மணிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உபதேசம் செய்தார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் ஒரு முஸ்லிமுக்கு ஏற்படக்கூடிய சோர்வு, வலி, கவலை, துன்பம், நோவினை, துயரம், காலிலே ஒரு முள் தைத்தால் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சிரமங்களினூடாக அவனுடைய பாவத்தை மன்னிக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் ஒரு முஃமினான ஆண், ஒரு முஃமினான பெண் மரணத்தை எட்டுகின்ற வரைக்கும் அல்லது அவரிடத்திலே பாவம் இருக்கின்ற வரும் வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய பாவத்தை மன்னிப்பதற்காக அவனிலும் அவனுடைய பொருளாதாரத்திலும் அவனுடைய குடும்பத்திலும் சோதனைகளை கொடுத்து கொண்டே இருப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, எனக்கு ஒரு துன்பம் வருகின்றதா, குழந்தைகளே பிரச்சனை வருகின்றதா, பொருளாதாரத்திலே ஆபத்துக்கள் வருகின்றதா, அதிலும் அல்லாஹ் நமது பாவத்தை மன்னிப்பதற்கான ஒரு நல்ல செய்தியை வைத்திருக்கின்றான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு போதிக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் ஒரு அடியான் தன்னை மறந்து தனது மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு எல்லை கடந்து நடக்கின்ற போது அவனை மீட்டி கொண்டு வருவதற்கான ஒரு காரணியாக அல்லாஹ் நோயை வைத்திருக்கின்றான். அவன் பணத்திலே முன்னேறலாம், அறிவிலே முன்னேறலாம், அறிவாற்றலிலே முன்னேறலாம். தன்னை மறந்து கட்டுக்கடங்காத நிலை வருகின்ற போது அல்லாஹ் தன் பக்கம் ஈர்க்க வேண்டும் என்பதற்காக நோயை ஒரு காரணியாக வைத்திருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்ற போது, அச்சமூகத்தாரை நோயை கொண்டும் வறுமையை கொண்டும் பிடித்தோம். காரணம், அவர்கள் பணிந்து வர வேண்டும், அல்லாஹ்வை நெருங்கி வர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இரக்கத்தினால் இவ்வாறு சோதனைகளை கொடுப்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சில வேளை மனிதன் உடல் ஆரோக்கியமாக இருக்கின்ற போது கிடைக்காத மகிழ்ச்சியை நோய் வருகின்ற போது அவனுடைய எத்தனையோ நன்மையான வாயில்கள் அவனுக்கு திறக்கப்படுகின்றது. அல்லாஹ்வையே மறந்து இருந்த நாவு நோய் வந்து விட்டால் தொடர்ந்து அல்லாஹ்வை போற்றுகின்றது, புகழுகின்றது, பிரார்த்திக்கின்றது. இது அல்லாஹ் தந்த ஒரு அருளாக இருக்கின்றது. அதே போன்று அவனிடத்திலே இருக்கக்கூடிய கெட்ட பண்புகள், கர்வம், தற்பெருமை போன்றவைகள் எல்லாம் நோய் வந்து விட்டால் அகங்காரம் எல்லாம் அவனை விட்டு ஓடிவிடுகின்றது. எனவே அதே போன்று நோய் வந்து விட்டால் அவனிடத்திலே ஒரு உடைவை, ஒரு சரிவை காணலாம். அவனுடைய மனது உடைந்து விடும். இந்த நேரத்திலே தான் படைப்பாளன் அல்லாஹ்விடத்திலே சரணடைந்து அவனுக்கு பணிவுத்தன்மையை, தவாது என்ற நல்ல பண்பை அவனிடத்திலே வெளிக்கொணரக்கூடிய ஒரு காட்சியாக இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வுலகத்திலே சோதனைகள் இல்லை என்றால் மனிதன் தன்னை மறந்து அழிவு பாதையிலே தான் சென்று கொண்டே இருப்பான். கர்வம், அவனுடைய உள்ளம் கல்லஞ்சமாக மாறுவது, இவைகளெல்லாம் தன்னை பாழாக்கி படுபாதாளத்திலே தள்ளிவிடும். இது போன்ற சோதனைகள் வருகின்ற போது அவன் தன்னை தானே சிந்தித்து மீண்டு தனது கெட்ட பண்புகளை இல்லாமல் செய்து ஒரு நல்ல நிலைக்கு மாறக்கூடிய ஒரு நிலையாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதாவது அல்லாஹ்வை மறக்க மறக்கடிக்க செய்யும் அருளை விட அல்லாஹ்வை நினைக்க செய்யும் சோதனை சிறந்தது. என்னிடத்தில் ஏராளமான அருள்கள் என்னிடத்திலே குவிகின்றது. இந்த அருளிலே மதிமயங்கி அல்லாஹ்வை மரம் மறக்கடிக்க செய்யும் என்றால் இந்த கொடையை விட அல்லாஹ்வின் மூலமாக ஒரு சோதனை வருகின்றது. அந்த சோதனையின் மூலமாக அல்லாஹ்வை நெருங்க கிடைக்கும் என்றால் இந்த சோதனை தான் சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கோள் காட்டி கூறிய எத்தனையோ ஹதீஸ்களை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று பிறருக்கு ஏதாவது துன்பங்கள் துயரங்கள் ஏற்பட்டு விட்டால் அதனை பார்த்து நாம் அல்லாஹ்வை புகழ வேண்டும். அது போன்ற நிலையை விட்டும் என்னை அல்லாஹ் பாதுகாத்தான், அதனால் அவருக்கு நோய் வந்தது என்று சந்தோஷப்படுவதல்ல, அதனை விட்டு என்னை பாதுகாத்தான் என்று அல்லாஹ்விடத்திலே நாம் அல்லாஹ்வை புகழ வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், இவ்வாறு சோதனைக்குட்படுத்தப்பட்ட மக்களை நிலைகளை கண்டால் நாம் பிரார்த்தனை புரியக்கூடிய பிரார்த்தனை அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி ஆஃபானி மிம்ம ப்தலாக பிஹி, உன்னை சோதித்த அந்த சோதனையை விட்டு என்னை உடல் ஆரோக்கியத்தை தந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். வஃபல்லனி அலா கஸீரின் மிம்மன் ஹலக தஃதீலா, அல்லாஹ் படைத்த எத்தனையோ படைப்புகளில் பல சிறப்புகள் மூலமாக என்னை சிறப்பித்திருக்கின்றான் என்ற இந்த துஆவை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். இவ்வாறு யார் பிரார்த்திக்கின்றார்களோ அவர்களுக்கு அந்த துன்பம் துயரம் ஏற்படாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை கேட்க வேண்டும். ஆரோக்கியத்தை அல்லாஹ்விடத்திலே தான் கேட்க வேண்டும். உறுதியாக அல்லாஹ்விடத்திலே நாம் அவன்தான் கொடுப்பதற்கு சக்தியுள்ளவன் என்ற உறுதியுடன் தொடர்ந்து பிரார்த்தனையிலே ஈடுபட வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உலகத்திலே வாழுகின்ற போது பல மாற்றங்களை காண்கின்றோம். இரவு பகல், நோய் ஆரோக்கியம், வறுமை, அதே போன்று செல்வ நிலை, இவ்வாறு பல நிலைமைகள் மாறுகின்றது. எதனை நமக்கு நினைவுறுத்துகின்றது என்றால், இவைகளையெல்லாம் பொறுமையுடன் கடந்து செல்வோம் என்றால் சுவர்க்கத்திலே மிகவும் பெருமதியான விபரிக்க முடியாத இன்பங்களை அனுபவிப்பதற்கு காத்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றான், ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான் என்ற செய்தியை ஒரு மோமினுக்கு நினைவூட்டிக் கொண்டே இருக்கின்றது. சுவர்க்கத்திலே அழைக்கக்கூடிய ஒரு அழைப்பாளர் அங்கே சுவர்க்கவாதிகளை பார்த்து அழைப்பு கொடுப்பார். நிச்சயமாக நீங்கள் ஆரோக்கியமாக இருங்கள், நோய் என்பதே உங்களுக்கு கிடையாது, நீங்கள் நிரந்தரமாக உலக சுவர்க்கத்திலே வாழுங்கள், மரணம் என்பதே உங்களுக்கு கிடையாது, நீங்கள் வாலிபர்களாகவே சந்தோஷமாக இருங்கள், வயோதிபம் என்பதே கிடையாது, இன்பங்களை அனுபவித்துக் கொண்டே இருங்கள், அங்கே துன்பம் துயரம் கவலை எதுவும் கிடையாது என்ற நல்ல செய்தி சுவர்க்கவாதிகளுக்கு கூறப்பட்டு கொண்டே இருக்கும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவைகளெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே சிரமங்களை பொறுமையுடன் கைக்கொண்டு அல்லாஹ்வை வணங்கியவர்களுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுவர்க்கத்திலே இப்பேற்பட்ட பல நிலைமைகளை மகிழ்ச்சியான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி செய்திருக்கின்றார். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நோய் என்பது இது போன்ற வைரஸ் பரவுவது என்பதெல்லாம் அல்லாஹ்வுடைய ஒரு சோதனையாக இருக்கின்றது. இதிலும் அல்லாஹ் நமக்கு நன்மையை வைத்திருக்கின்றான். அதற்கான தீர்வுகளை தேட வேண்டிய பொறுப்பு மனிதர்களிடத்திலே வழங்கப்பட்டிருக்கின்றது. எல்லா சந்தர்ப்பத்திலும் முழுமையான அறிவுடையவன் அல்லாஹ், நோய்களுக்கான பூரணமான குணத்தை தரக்கூடியவன் அல்லாஹ். இவைகளை அறிந்து இஸ்லாம் காட்டக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி இப்பேற்பட்ட துன்பகரமான கவலைகரமான நிலையிலிருந்து வெளியேறுவதற்கான வழிவகைகளை தேட வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் துன்பங்கள் துயரங்கள் ஏற்படுகின்ற போதும் எல்லா நிலைகளிலும் அவனிடத்திலே இருகரம் ஏந்தி அவனிடத்திலே பிரார்த்தனை புரித்து சுபிட்சத்தை தேடக்கூடியவர்களாகவும் இந்த துன்பத்திலிருந்து உலக மக்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் என்று நமது பிரார்த்தனைகளை அடிக்கடி நாம் பிரார்த்திக்க வேண்டும். அடுத்ததாக, நோய் உள்ள இடத்துக்கு நாம் சென்று விடக்கூடாது. நோய் ஏற்பட்ட இடத்திலிருந்து அந்த மக்கள் வெளியூர்களுக்கு வந்து கூட வந்துவிடக்கூடாது என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களுடைய போதனையையும் பேணி இஸ்லாத்தை பின்பற்றி நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்ற நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.